வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, கண் திருஷ்டியை போக்குவதற்கான பரிகாரத்தை பார்க்க போகிறோங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனைகளை நம்ம சமாளித்தாலும் கண் திருஷ்டியால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சமாளிப்பது அப்படின்றது ரொம்பவே கடினமான ஒன்றாக இருக்குது. ஒரு வீட்டில் ஏதாவது ஒரு விசேஷம் நடந்தது அப்படின்னாலே அந்த விசேஷம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் உடனடியாக வீட்டிற்கு திருஷ்டி சுற்றி போடுவாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த வீட்டு விசேஷத்திற்கு வந்த நபர்களோட பார்வை எப்படி இருக்கும் அப்படின்றது நமக்கு தெரியாது. அந்த காரணத்துக்காக தான் உடனே சுத்தி போடுறது அப்படின்றத செய்கிறோம். அப்படி திருஷ்டி சுத்தி போடாத பட்சத்தில் வீட்டிற்குள் கண் திருஷ்டி ஏற்பட்டுருங்க. இப்படி கண் திருஷ்டி ஏற்பட்டுருச்சு அப்படின்னா வீட்டில் இருக்கும் ஒவ்வொரு நபருக்கும் ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனை மாறி மாறி வந்து கொண்டே தாங்க இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மை சுற்றி இருப்பவங்க அனைவரும் நம்மளோட வளர்ச்சியை கண்டு பெருமைப்படுபவர்களாக மட்டும் இருக்க மாட்டாங்க. ஒரு சிலர் பொறாமைப்படுவதும் உண்டுங்க. இப்படிப்பட்ட பொறாமை கண்கள் நம்மளை சுற்றி எல்லா இடங்களையும் இருக்குங்க. அக்கம் பக்கம் வீட்டார், உற்றார், உறவினர்கள், நண்பர்கள் என்று எல்லோரும் இதில் அடங்குவாங்க. இப்படிப்பட்ட பொறாமைப்படக்கூடிய எண்ணங்கள் நமக்கு எதிராக செயல்படுவதை தான் நம்ம கண் திருஷ்டி அப்படின்னு சொல்றோம். இந்த கண் திருஷ்டியை ஒழித்து கட்ட வாரந்தோறும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை செய்தாலே போதுங்க. வேற எதுவும் வேணாங்க. வேற எதுவும் பெரியதா செய்ய வேண்டிய அவசியமே இருக்காது. கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்வாங்க. அப்படிப்பட்ட கண் திருஷ்டியை அலட்சியம் செய்யாம
வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமையில இந்த பரிகாரத்தை செய்யுங்க.
இந்த பரிகாரத்தை செய்யறதுனால நம்மளுடைய வளர்ச்சியின் மீது பொறாமைப்படுபவர்கள், தனிநபர் மீதான கண் திருஷ்டி, அது மட்டும் இல்லாம குடும்பத்தின் மீதான கண் திருஷ்டி எல்லாமே கழியுங்க. அந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே வீடு, கடை, அலுவலகங்கள் போன்றவற்றிற்கு கூட அமாவாசை தினத்திலையும் ஞாயிற்றுக்கிழமைகளையும் திருஷ்டி சுத்தி போடுவது அப்படின்றது வழக்கமாக இருக்குது. அதாவது திருஷ்டி கழிப்பது அப்படின்றது வழக்கமாக இருக்குது. அது மாதிரி தான் வீட்டில் உள்ளவர்களுக்கும் சேர்த்து திருஷ்டி கழிப்பது அப்படின்றது செய்யணுங்க. இந்த மாதிரி கழித்து வரும்போது, இந்த திருஷ்டி கழித்து வரும்போது நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய கெட்ட பார்வைகள் நம்மளை அண்டாமல் இருக்குங்க.
எல்லாருக்கும் வெளியில இருந்து பார்க்கும் பொழுது நம்ம நல்லா இருக்கிற மாதிரி தான் தோன்றும். ஆனால் நமக்கு தான் தெரியும் நம்ம நன்றாக இருக்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம் அப்படின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த நிலைமையில நம்ம இருக்கிறோம் அப்படின்றதுக்கு எவ்வளவு தூரம் நம்ம கஷ்டப்பட்டு வந்திருக்கோம் அப்படின்றதும் நமக்கு மட்டும்தான் தெரியும். நம்மளுடைய வீட்டில் புதிதாக எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் சரிங்க, எவ்வளவு செலவு அதுக்கு செய்திருக்கோம் அப்படின்றதும் சரி, நம்மளுடைய வருமானம் என்ன அப்படின்றதும், இந்த மாதிரியான விவரங்கள் எப்பொழுதும் ஒருபோதும் அக்கம் பக்கத்து வீட்டாருக்கோ இல்லை நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கும் பகிரவே கூடாதுங்க. பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது அப்படின்றது ரொம்பவே நல்லது. எல்லாவற்றையும் எல்லாரிடமும் உளறி கொட்ட வேண்டிய அவசியம் நம்மளுக்கு கிடையாது. நம்மை நாம தான் பாதுகாத்து கொள்ளணும். முடிந்த வரைக்கும் இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வெளியே சொல்லாமல் இருக்கிறது நம்மளுக்கு கண் திருஷ்டி வர்றதை பாதி அவாய்ட் பண்ணிடலாம். அப்படி kan drishti இருக்கும் பொழுது ஞாயிற்றுக்கிழமை தோறும் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யுங்க. சூரியன் உதித்த பிறகு ஒரு 4 எலுமிச்சை பழத்தை எடுத்துக்கோங்க. இந்த எலுமிச்சை பழம் தேவலோக கனி அப்படின்னு சொல்லுவோம். இது நல்லதுக்கும் பயன்படுத்தலாம், கெடுதல் செய்வதற்கும் பயன்படுத்தலாம். என்றுமே அடுத்தவர்களை கெடுப்பதற்காக நம்ம எந்த ஒரு பரிகாரத்தையும் தாந்திரிகத்தையும் செய்யவே கூடாதுங்க. அது நமக்கே பல மடங்கா திருப்பி தந்துடும். அதாவது சுவற்றில் அடித்த பந்து மாதிரி இந்த பிளாக் மேஜிக் நம்மையே திருப்பி அடிக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதனால நீங்க எதற்கும் அந்த தவறான பக்கம் போகவே கூடாதுங்க. சரி, நம்ம இந்த கண் திருஷ்டியை எலுமிச்சை பழத்தை வைத்து தீர்க்க போறோம். இந்த பரிகாரத்தை செய்தோம் அப்படின்னா உடனடியாக கண் திருஷ்டியில இருந்து விடுபட முடியுங்க. கண் திருஷ்டியால கஷ்டப்படுபவங்க உடனடியாக முன்னேற்ற பாதையை நோக்கி செல்லக்கூடிய ஒரு விசேஷமான பலனை இந்த எலுமிச்சை பழம் கொடுக்கும். எலுமிச்சை பழ kan drishti பரிகாரத்தை எப்படி செய்யறது அப்படின்றதை இப்ப பார்க்கலாம். 4 எலுமிச்சை பழங்களும் புள்ளி இல்லாத மாதிரி இருக்கணும். புள்ளி இருக்கிற பழத்தை எடுத்து யூஸ் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. பரிகாரத்திற்கு புள்ளிகள் இல்லாம எலுமிச்சை பழம் அப்படின்றது ரொம்பவே நல்லது, உகந்தது. இந்த எலுமிச்சை பழங்களை 4ஆக வெட்டிக்கோங்க. முழுவதுமாக வெட்டாம அடியில கொஞ்சம் ஒட்டி இருக்கிற மாதிரி வெட்டிக்கோங்க. அதாவது முக்கால் பாகம் வெட்டிக்கோங்க. அதற்குள்ள உப்பை போட்டுக்கோங்க. உப்பை தடவிக்கோங்க. கல்லுப்பை தடவிக்கோங்க. இதே மாதிரி 4 எலுமிச்சை பழத்தையும் வெட்டி வச்சுக்கோங்க. வெட்டி உப்பு தடவி வச்சுக்கோங்க. இப்போ இந்த 4 எலுமிச்சை பழத்தையும் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்க வீட்டில் இருக்கக்கூடிய 4 மூலைகள்லையும் இதை கொண்டு போய் வைங்க. கிழக்குல ஒன்று, மேற்குல ஒன்று, வடக்குல ஒன்று, தெற்குல ஒன்று அப்படின்னு எல்லா திசைகள்லையும் வைத்து அப்படியே விட்டுடுங்க.
இதை எப்போ செய்யணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை சூரிய உதயத்திற்கு அப்புறம் செய்யுங்க. அதுக்கப்புறம் இப்போ வச்சுட்டோம் இல்லையா, இது அப்படியே இருக்கட்டும். சூரியன் மறைந்ததுக்கு அப்புறம் இரவு வேளையில இதை கைப்படாமல் எடுத்துக்கோங்க. கையில தொட்டு எடுக்காம ஏதாவது ஒரு குச்சி, கம்பு ஏதாவது வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு வந்து 4 திசைகள்லையும் தூக்கி எரிஞ்சிட்டு வந்துருங்க. அவ்வளவுதாங்க பரிகாரம். தூக்கி எரிஞ்சிட்டதுக்கு அப்புறம் வீட்டிற்குள்ள வருவீங்க இல்லையா, அப்ப கை கால் முகம் எல்லாம் அலம்பிட்டு நீங்க வீட்டுக்கு வாங்க. இப்படி ஒவ்வொரு வாரமும் நீங்க செய்து வந்தீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள், நெகட்டிவ் வைப்ரேஷன் எல்லாமே காணாம போயிடுங்க. குறிப்பா பொறாமை கண்கள், கண்ணேறு, கண் திருஷ்டிகள், தீய சக்திகள், துர்தேவதைகள், காத்து கருப்பு இது எல்லாமே ஒளிஞ்சிடுங்க. வாரத்தின் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை இதை சிரமம் பார்க்காம செய்திடுங்க. ரொம்பவே சுலபமான பரிகாரம் தான். எலுமிச்சை பழம் அப்படின்றது நம்மளுக்கு கண் திருஷ்டியை எடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதை நம்ம 4ஆ வாங்கி 4 மூலைகள்லையும் வைக்கும் பொழுது நம்ம வீட்டில் எல்லா இடத்துல இருக்கக்கூடிய வைப்ரேஷனையும் அது ஈர்த்து வச்சுக்கும். சூரியன் உதயத்திற்கப்போ வைக்கிறோம், சூரியன் மறைந்ததுக்கு அப்புறம் எடுக்கிறோம். அந்த கொஞ்ச நேரத்திலேயே அது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எல்லாத்தையும் ஈர்த்துக்கோங்க. அதை கைப்படாமல் கொண்டு போய் நீங்கள் வெளியே போட்டுடுங்க. கைப்படக்கூடாதுங்க. அதுக்கு தான் நான் திரும்பவும் சொல்கிறேன், கைப்படாமல் ஏதாவது குச்சியோ கம்போ ஏதோ வச்சு தள்ளி அதை எடுத்துகிட்டு போய் தூர போட்டுடுங்க. இப்போ எலுமிச்சை பழத்தை நம்ம 4ஆக வெட்டுறோம், முக்கால் பாகம் வெட்டுறோம் இல்லையா, அதுக்குள்ள கல்லுப்பு வைக்கணுங்க கண்டிப்பாக. இந்த கல்லுப்பு வெறும் கல்லுப்பாக இருந்தாலும் சரி, இல்லை குங்குமத்தோடு சேர்ந்த கல்லுப்பாக இருந்தது அப்படின்னா இன்னும் சிறந்த பலனை கொடுக்குங்க. அந்த மாதிரி செய்யறது அப்படின்றத செய்துக்கோங்க. இந்த முறையில் உங்கள் வீட்டில் நீங்கள் கண் திருஷ்டியை கழிக்கும் போது உங்கள் வீட்டில் பொறாமை எண்ணங்கள், கண் திருஷ்டிகள் போயிடுங்க. இதன் மூலம் உங்கள் வீட்டில் எந்த நோய் நொடியும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். அது மட்டும் இல்லாமல் பிரச்சனைகள் இல்லாமல் இருந்தது அப்படின்னாலே நம்மளோட வேலைகளை நம்மளால் நிம்மதியாக பார்க்க முடியும், பண வரவை அதிகரிக்க முடியும். அதாவது பண வரவிற்கும் இது ஒரு எளிய தாந்திரிக பரிகாரமாகவும் இருக்குங்க. எலுமிச்சை பழத்தை வைத்து ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செய்யுங்க. யாரெல்லாம் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க அப்படின்றத எனக்கு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.